Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா இறால் தொக்கு தாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் வந்து ஒரு மண்சட்டி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கருவேப்பில் போட்டு நல்லா பொரிஞ்சோன்னே சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணுறேன். ஏன்னா ஏன் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா சின்ன வெங்காயம் வந்து இறால் தொக்குக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு பச்சை மிளகா வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர்ற மாதிரி வந்து நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் வணங்குறதுக்கு சீக்கிரம் வணங்குறதுக்காக நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டு வணக்குங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வந்து பொன்னிறமாக வணங்கிருச்சு. இப்போ நான் இது கூட இஞ்சி இஞ்சி பூண்டு தக்காளி இது மூணையுமே அரைச்சி நான் பேஸ்ட்டு மாதிரி வச்சுருக்கேன். அதை வந்து நான் இதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுக்குங்க. நல்லா ஒரு கொதி வந்து அந்த இஞ்சி பூண்டு வாசம் வந் வரும்போது வந்து நம்ம மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள் இது மூணும் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் வந்து மூணு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன். இது மூணையும் வந்து நல்லா கலக்கி விடுங்க. இந்த இது நல்லா தொக்கு மாதிரி நல்லா தண்ணியே விடாமல் நல்லா தொக்கு மாதிரி வந்து வதக்கணும். ஏன்னா நீங்கள் இப்போவே தண்ணி ஊற்றி வேக வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இறால் வந்து சேர்க்கும்போது அதிலிருந்து உங்களுக்கு நிறையா தண்ணி வரும். அப்போ ரொம்ப தொக்கு மாதிரி இல்லாமல் குழம்பு மாதிரி ஆயிரும். இப்போ நல்லா வந்து கொதி வரட்டும். கொதித்து நல்லா வந்து தொக்கு மாதிரி பெரன் திரண்டு வரணும். இப்போ மூடி வச்சு நம்ம வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரான் வந்து ஆட் பண்ணிடலாம். நான் வந்து சின்ன இறால் தான் எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவி கழுவி மஞ்சத்தூள் போட்டு நான் நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். அதை வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணுறோம்.
நல்லா கலக்கி விட்டுக்குங்க. நீங்கள் வந்து கலக்க கலக்கவே நல்லா அதில் தண்ணி விட்டு வரும்.
ஒரு கால் மணி நேரம் ஆகும் இல்லை சார்? இல்லை, வேறு பார்த்துக்கலாம்.
இங்கே பாருங்கள், அப்படியே இருந்ததுக்கு இப்போ வந்து பாருங்கள் நல்லா வந்து கொஞ்சம் இலகி நல்லா தண்ணி விட ஆரம்பிக்குது. நம்ம இப்படியே வந்து மூடி போட்டு வேக வைக்கலாம். பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ தண்ணி வந்து நம்மளுக்கு வந்துருச்சுன்னு. இப்போ ஒரு தடவை கலக்கி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சு இன்னொரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சா போதும். ப்ரான் இந்த ப்ரான் வந்து நம்ம சிக்ஸ் மினிட்ஸில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆறு நிமிஷத்துக்கு மேலே வேக வச்சோம்னாலும் நம்மளுக்கு ரப்பர் மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு நல்ல தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, நம்ம ப்ரான் நல்லா வெந்துருச்சு. நம்ம இனி கொத்தமல்லி தழை தூவிடலாம், தூவி இறக்கிடலாம். இவ்வளோதாங்க, டேஸ்டியான ப்ரான் தொக்கு ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. Thank you.